குக்கரி சேனல பாத்து யார் வேணாலும் சமையல் பண்ணலாம் ஆனா சுவையான சமையல் பண்றது எப்படி நான் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்றேன் ஆஹா ஓஹோனு பாராட்டுறாங்க நீங்களும் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்ணுங்க பாராட்ட வாங்குங்க தினம் தோறும் வாங்க எதுவும் அசம்பதமும் ஒன்றும் இல்லை அடுத்த அடுத்த கட்டமாக இப்போதைக்கு அதை எடுத்து நகட்டிட்டோம் இப்போ அடுத்து வேறு எங்கே இடத்துல இதுக்கான என்ன பணியோ அதை நாங்கள் செஞ்சுட்டு அதுக்கு மாற்றுப்படிகம் நடப்படுமா இல்லை அது கண்டிப்பாக விஜய் அவர்கள் வந்து தகவல் தெரிவிக்கப்பட்டதாக அவர் என்ன இல்லை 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 என்னன்னா சரி இது ஒரு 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 சின்ன விபத்து ஏன்னா இவ்வளோ பெரிய மாநாடு இல்லை இவ்வளோ பெரிய அரங்கு இல்லை இவ்வளோ பெரிய வேலைப்பாடுகள் கிட்டத்தட்ட இந்த இரநூத்தம்பது ஏக்கரில் நடைபெற்ற ஒரு பணி அறுநூறு ஏக்கர் கிட்டத்தட்ட பத்து லட்சம் பேருக்கு மேலே எதிர்பார்க்குற ஒரு இடத்துல நாங்கள் அனைத்து விதயத்தும் எங்களுடைய தலைவர் வந்து ஒவ்வொரு விஷயத்தையும் அதாவது பொதுமக்களுக்கு குடிநீர் ஒவ்வொருத்தருக்கும் த போகணும் யார் யாருக்கு என்ன இருக்கணும் இந்த அளவுக்கான ஒரு ஒரு பைப்பு தண்ணீர் பைப் வந்து கிட்டத்தட்ட எட்டாயிரம் மீட்டருக்கு மேல் நடப்பட்டு ஒவ்வொரு இடத்துலையும் எல்லாருக்கும் தேவையான அடிப்படை வசதிகள் எல்லாம் பார்த்து பார்த்து செய்யப்பட்டுள்ளது இவ்வளவு பெரிய அரங்கு ஏற்படுத்தப்பட்டதே பொதுமக்களுக்கும் வர தொண்டர்களுக்கும் வர்ற பொதுமக்களுக்கும் எந்தவித இடையூறும் ஏற்படக்கூடாது எங்களுடைய தலைவர் நேத்தை அறிவிச்சிருக்கிறார் அதாவது கர்ப்பிணி பெண்கள் முதியவர்கள் குழந்தைகள் எல்லாமே வரக்கூடாதுன்னு நேத்தே அறிவிச்சிருக்கிறார் ஸோ இது எல்லாம் எங்கள் பொதுமக்களுடைய சேஃப்டி அண்ட் செக்யூரிட்டி கருது தான் ஸோ இதில் ஒரு சின்ன விஷயந்தான் இதை நீங்கள் யாரும் பெருசுப்படுத்தி இதை பெருசாக போட்டு வேண்டிய அவசியம் இல்லை அடுத்தடுத்த கட்டங்களில் எங்களுடைய தொண்டர்கள் எல்லா மா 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 மாவட்டத்தின் மாநிலத்திலேருந்தும் எல்லா மாவட்டத்திலிருந்தும் வெளி மாநிலங்கள் இருந்தும் வெளிநாடுகளில் இருந்து பல பலர் விமானத்தில் வந்திருக்கிறாங்க அவர்களெல்லாம் உற்சாகமாக வந்து கொண்டு இருக்கிறார்கள் நாங்கள் அடுத்த கட்ட பணியாக இதுக்கு மாற்று ஏற்பாடு எங்களுடைய தலைமையிடம் தலைவரிடம் பேசிவிட்டு மாற்று ஏற்பாடு என்ன செய்யணுமோ அதை நாங்கள் பார்த்து ஏற்பாடு செய்வோம் அதில் இதில் எந்த தொய்வில் ஒன்றும் இல்லை சாதாரண நிகழ்வு நீங்கள் பார்த்துட்டீங்க ஐந்து நிமிடம் நகற்றப்பட்டு வச்சு அந்த கார் ஒன்று பாதிக்கப்பட்டிருக்கு அதோடைய அந்த தம்பி ஓனர்ட்ட நான் நானே பேசினேன் பேசியெல்லாம் சொல்லிட்டு அவர்களுக்கு தேவையான அந்த ஏற்பாடுகளை என்ன என்ன நிவாரண நிவாரணமோ எல்லாம் செஞ்சு நாங்களே ஏற்பாடுகளை செய்து கொடுத்துருவோம் எங்களுடைய கழக தோழர் தான் அவர் அவருக்கு தேவையான எல்லா ஏற்பாடுகளும் நான் செய்துவிடுவோம் சொல்லி அவருக்கும் உத்தரவாதம் கொடுக்கப்பட்டது அதையும் ஏற்பாடு செய்து கொடுத்து இது ஒரு சாதாரண நிகழ்வு அடுத்த கட்டத்திற்கு நான் எங்களுடைய தொண்டர்கள் உற்சாகமாக இந்த வெற்றி விழாவை மதுரையின் வெற்றி மாநாடை பார்க்க எல்லாரும் கலந்து கொள்ள எல்லாரும் உற்சாகம் வந்து கொண்டிருக்கிறார்கள் அடுத்த கட்டத்திற்கு நோக்கி நகர வேண்டும் என்று நான் கேட்பேன்

முடியுமா இல்லையா செக் பண்ணி தான் பண்ணோம் ஏற்கனவே இதே வெண்டர் தான் நம்ம வந்து விக்ரம் வண்டிலையும் பண்ணியிருந்தோம் ஸோ அதுவைஸ் என்ன ப்ராப்ளாஸும் இல்லை இந்த கிரெயினுடைய பெல்ட்டு பாரம் தாங்காமல் அது அதோடைய மிஸ் ஆனதெல்லாம் இருக்குது இதில் எந்த தொய்வும் இல்லை இது ஒரு சாதாரண இவ்வளோ பெரிய அரங்கு இத்தனை லட்சம் இத்தனை லட்சம் மக்கள் வரப்போகிற அரங்கு ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தும் போகுமா ஒரு ஒரு மாநாடு இதில் ஒரு சாதாரண ஒரு சின்ன நிகழ்வாக நாங்கள் எடுத்துக்கொள்கிறோம் இதை அடுத்த கட்டம் இல்லை கண்டிப்பாக யாரும் யாரும்

சொல்லுவோம் இது ஒரு நான் திரும்பவும் சொல்றேன் இவ்வளவு பெரிய ஒரு மாநாடு எங்களுடைய தலைவர் தளபதி அண்ணன் அவர்கள் இருபத்தி ஆறாவது முதலமைச்சராக வரக்கூடிய இடத்தில் இது ஒரு திருப்புமுனை மாநாடாக இருக்கும் ஆல்டர்னேட்டிவ் என்னவோ செஞ்சுட்டு போவோம் விபத்துகள் அங்கங்கே நடக்கத்தான் செய்யும் ஆனால் கண்டிப்பாக எதுவும் யாருக்கும் எந்த விதத்தை நான் எடுக்க ஏற்படுத்தவில்லை இது ஒரு எச்சரிக்கையாக எச்சரிக்கையாக எடுத்துக்கொண்டு மீறிய நாங்கள் என்ன சார் பாதுகாப்பு ஏற்பாடுகள் நீங்கள் எல்லாம் நிருபர்கள்லாம் இது முறை இதுக்கு முன்னாடி எத்தனையோ மாநர்கள் இல்லைல்ல இதுக்கு முன்னாடி மாதிரி எத்தனையோ மாநாடுகளை பார்த்துருப்பீங்க எத்தனையோ மாநாடுகளை பார்த்துருப்பீங்க எல்லாமே புது விஷயங்களா இருக்கும் ஏதாவது ஒரு மாநாடுல இந்த அளவுக்கு ஏற்பாடு செய்த மாநாடுகள் ஒன்னு சொல்லுங்க இந்தியா முழுவதும் எல்லாமே வந்து யாருக்கும் இல்ல இங்க வர்ற பொதுமக்களுடைய பாதுகாப்பு அவங்களுடைய அடிப்படை வசதியாளர்களுக்காக மட்டும்தான் தவிர வேற எதுக்காகவும் இல்ல அவர்களுக்காக மட்டமும் இல்லை அவர்களுக்காக மட்டும்தான் தவிர ஒவ்வொரு நொடியும் அவருடைய தீர்மானத்தின் அவருடைய அப்பூவன்படி அவர் கேட்டுக்கொண்ட அடிப்படையில் இந்த திட்டமிடல் முழுவதும் செய்யப்பட்டிருக்கு இதை தலைவர் அவர்கள் கிட்டத்தட்ட ரெண்டு மூன்று மாதங்களாக இந்த அடிப்படை வசதிகள் என்ன செய்யணுன்றது ஒவ்வொன்றாக அட்வைஸ் பண்ணி தான் இந்த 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 பிளானே போடப்பட்டிருக்கு இதை நான் திரும்பவும் சொல்கிறேன் இவ்வளோ பெரிய ஒரு மாநாடு இவ்வளோ பெரிய மக்கள் வரக்கூடிய ஒரு திருப்புமுனை மாநாட்டிற்கு இது ஒரு சின்ன நிகழ்வு இதை நாங்கள் ஒரு சின்ன எச்சரிக்கை மணியாக எடுத்துக்கொண்டு கண்டிப்பாக

இது கண்டிப்பா நாங்கள் நாங்கள் எங்களை பொறுத்தவரை இந்த மாபெரும் ஒரு நிகழ்வுக்கு இது ஒரு ஒரு சின்ன எச்சரிக்கை எடுத்துக்கிறோம் அடுத்த நேரத்துல இதையும் நீங்களும் கடந்து விட்டு அடுத்த அடுத்த உங்களுக்கு சீக்கிரம் வந்து உங்களுக்கு

கொடுக்குறோம் என்று சொல்லி இருக்கிறோம் அதனால எந்த விதத்திலும் நாங்கள் காவல்துறைக்கோ இல்ல ஒத்துழைப்பு கொடுக்க மாட்டோம்னு மாட்டோம் கண்டிப்பா ஒத்துழைப்பு நிறைய ரூமர்ஸ் வருது அப்படி இருக்காது நாளைக்கு தான் இது சம்பந்தப்பட்ட அறிவிப்பு இருக்கும் இதுவரை வர்றது எல்லாமே ரூமர்ஸ் தயவு செஞ்சு அந்த மாதிரியான ரூமர்ஸ் கேரி பண்ண வேண்டாம்ன்றது நிறைய நிறைய பேருக்கு குழப்பங்கள் ஏற்படுத்தும் ஒரு ரூமர்ஸ் கேரி பண்ண வேண்டாம்ன்றது என்னுடைய வேண்டுகோளா இருக்கும்